அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்கினியவர்களே, ஒரு சில நாட்களுக்கு முன்பாக துபாயில் மிகப்பெரிய ஒரு பேரிடர் நிகழ்ந்திருக்கின்றது. மணல் சூழ்ந்த பாலைவனங்கள் எல்லாம் வெள்ளம் சூழ்ந்த பாலைவனங்களாக காட்சியளித்தது. சாலைகள் எங்கும் விலை உயர்ந்த கார்களும் ஒட்டகங்களும் மிதந்து சென்றது. மின்சாரங்கள் துண்டிக்கப்பட்டு கட்டடங்கள் தரைமட்டமாக்கப்பட்டது போன்ற காட்சிகள் எல்லாம் நாம் பார்த்தோம். பகல் 2:30 மணி என்பது இரவு 2:30 போல இருள் சூழ்ந்த ஒரு காட்சி தந்தது. கார்மேகங்கள் சூழ்ந்திருக்க, காற்றுகள் சுழற்றியடிக்க கொட்டி தீர்த்தது மழை. சொல்லப்படுகிறது, அந்த மழை ஒரு நாள் பொழிந்த மழை என்பது 2 ஆண்டுகளுக்கு பெய்ய வேண்டிய மழை என்பதாகும். சிலர்கள் சொல்கின்றார்கள் ஒரு ஆண்டுக்கு பெய்ய வேண்டிய மழை என்பதாகும். எது எப்படியாக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு பேரிடரை அந்த நாடு சந்தித்து இருக்கின்றது. அன்பிற்கினியவர்களே, பொதுவாக நம்முடைய குணம் என்னவென்று சொன்னால், நமக்கு 1000 பிரச்சனைகள் இருந்தாலும், துன்பங்கள், துயரங்கள், சோதனைகள் எல்லாம் இருந்தாலும் கூட, அண்டை மாநிலத்திற்கோ அண்டை நாட்டுக்கோ ஒரு துன்பம் பேரிடர் என்று சொன்னால் உடனே அவர்களுக்காக துவா செய்வதும் அவர்களுக்காக உதவி செய்ய முன்வருவதும் நம்முடைய இயற்கை குணமாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். ஏன் அந்த நாட்டிற்கு இப்படிப்பட்ட ஒரு பேரிடரை அல்லாஹ் தந்திருக்கிறான் என்று நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், அந்த துபாய் என்பது ஒரு இஸ்லாமிய நாடாக இருந்தாலும், இஸ்லாமிய மக்கள் வாழக்கூடிய இஸ்லாமிய அரசாங்கங்களை கொண்ட ஒரு இஸ்லாமிய நாடாக இருந்தாலும் கூட, அண்மை காலமாக அந்த நாட்டிலே என்ன செய்யப்படுகிறது சொன்னால், மேல்நாட்டினுடைய அந்த சீர்கெட்ட கலாச்சாரங்கள் அங்கே நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. நம்முடைய இஸ்லாமிய அந்த கலாச்சாரங்கள் எல்லாம் சீர்திருத்தம் செய்யக்கூடிய நம்முடைய இஸ்லாமிய கலாச்சாரங்கள், சட்டத்திட்டங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு இது போன்ற ஒரு கேவலமான சட்டத்திட்டங்கள், கேவலமான செயல்கள் அங்கே மிகைத்திருக்கின்ற காரணத்தினால் ஷரியத்துடைய சட்டங்கள் எல்லாம் அங்கு குழி தோண்டி படைக்கப்பட்டு விட்டது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த மக்கள் வந்துவிட்டார்கள். செல்வங்கள் பெருக பெருக அல்லாஹ்வினுடைய கட்டளைகளும் ரசூலுடைய வாழ்க்கையும் அவருடைய கண்களில் மறைக்கப்பட்டதின் காரணத்தினால்தான் அல்லாஹ் அவர்களுக்கு இது போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனையை தந்திருக்கின்றான். ஒரு ஜனநாயக நாட்டில் வாழக்கூடிய நாம் இங்கு நான் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், ஷரியத்தை பாதுகாக்குகின்றோம், அல்லாஹ் ரசூலுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், பேணுதலாக வாழ்கின்றோம், இறையச்சத்தோடு வாழ்கின்றோம். அவர் நம்மை சுற்றி பல மதத்தவர்கள் வாழ்ந்தாலும் கூட நம்முடைய அந்த சட்டத்திட்டங்களை எந்த ஒரு பல சிரமங்களுக்கு மத்தியில் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அதை கடைபிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் முழுக்க முழுக்க இஸ்லாமிய நாடாக, இஸ்லாமிய மக்களாக, இஸ்லாமிய ஆட்சி செய்யக்கூடிய அந்த நாட்டில் அந்த மக்கள் எந்த அளவுக்கு பேணுதலாக வாழ முடியும்? ஆனால் அவர்கள் அதை மறந்ததின் காரணத்தினால்தான் இது போன்ற மிகப்பெரிய ஒரு பேரிடரை அவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். இனியாவது அந்த மக்கள் இது போன்ற மேலை நாட்டினுடைய அந்த கலாச்சாரங்கள், சீர்கெட்ட கலாச்சாரங்களை தூக்கி எறிந்துவிட்டு சீர்திருத்தம் செய்யக்கூடிய நமது இஸ்லாமிய சட்டத்திட்டங்கள், இஸ்லாமிய கலாச்சாரங்களின்படி அவர்கள் வாழ வேண்டும். அவர்களுக்காக வேண்டி நாம் துவா செய்வோம். அல்லாஹ் நாடிவிட்டான் என்று சொன்னால் ஒரு நாட்டை அழிக்க வேண்டும் என்றோ, ஒரு அவன் நாடிவிட்டான் என்று சொன்னால் அவனுக்கு வலிமை உயர்ந்த வல்லரசாக நாடாக இருந்தாலும் சரி, வலிமை இல்லாத சிறு நாடுகளாக இருந்தாலும் சரி, ஒரு நொடி பொழுதில் அவனுடைய அதாபுகளை இறக்கி அழித்து விடுவான் என்பதற்குத்தான் இது போன்ற அத்தாட்சிகள் எல்லாம் நமக்கு கண்ணு முன்னால் காட்டி கொண்டிருக்கின்றான். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா இது போன்ற பேரிடர்களை விட்டும் அவர்களையும் நம்மையும் முழுமையாக பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.